Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை கனி காணுதல் என்றால் என்ன, அதில் என்னென்ன பழங்களை வைக்க வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும், தமிழ் வருட பிறப்பில் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய தானம் போன்றவற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நவகிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாதப்பிறப்பு என்கின்றோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றோம். 20 ஆண்டுகள் கொண்ட தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வரும் சோபகிருது ஆண்டு வரும் ஏப்ரல் 13ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி எனப்படும் புதிய ஆண்டு பிறக்கிறது.
இந்த புதிய ஆண்டின் முதல் நாளில் கனி காணுதல் என்னும் வழக்கம் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கனி காணுதல் என்றால் என்ன, இந்த கனி காணுதல் எதனால் மேற்கொள்ளப்படுகிறது, கனி காணுதலில் என்னென்ன வைக்க வேண்டும் என்பன பற்றி பலருக்கும் சரியாக தெரியாமல் இருக்கலாம். குறிப்பாக இன்றைய தலைமுறையினருக்கு எதனால் கனி காணுதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்பது தெரியாமல் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே இப்பொழுது இது குறித்து விரிவாக காண்போம். தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் கடைபிடிக்கப்படும் கனி காணுதல் நிகழ்வை சித்திரை கனி என்று அழைப்பார்கள். இது புத்தாண்டின் அதிகாலையில் எழுந்ததும் கனிகள், பணம், நகைகள் போன்றவற்றை கண்ணாடியில் பார்க்கும் ஒரு சாஸ்திரமாகும். இப்படி புத்தாண்டு அன்று எழுந்ததும் முதன் முதலாக இவற்றை காணும் பொழுது அந்த புத்தாண்டு மிகவும் இனிமையாகவும் செழிப்பான ஆண்டாகவும் இருக்கும் என்பது நம்பிக்கை. புத்தாண்டின் முதல் நாள் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் உள்ள கடவுள்களின் போட்டோக்களை துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். பின்பு இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கண்ணாடியை எடுத்து அதை துடைத்துவிட்டு அதன் ஓரங்களில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். பின்னர் ஒரு பெரிய தாம்பூலத்தட்டை எடுத்து அதில் மா, பலா, வாழை, ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லி என ஒற்றைப்படை எண்ணில் பழங்களை அடுக்கி வைக்க வேண்டும். பின்பு சிறு சிறு கிண்ணங்களை எடுத்து ஒவ்வொன்றிலும் அரிசி, துவரம் பருப்பு, சர்க்கரை, கல்லுப்பு ஆகியவற்றை தலை தட்டாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, வளையல் ஆகியவற்றையும் ஒரு தட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். பின் சிறு கிண்ணத்தில் நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் அன்னபூரணி சிலை இருந்தால் அரிசியின் மேல் அந்த சிலையை வைக்கவும். மேலும் வீட்டில் உள்ள நகைகளையும் தட்டில் வைத்துக் கொள்ளலாம். பின்பு ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு சொம்பை எடுத்து அதில் நீரை நிரப்பி அதில் சிறிது பூக்களை தூவி பச்சை கற்பூரத்தை சிறிது தூவி மேலே மாவிலை மற்றும் தேங்காயை வைத்து கலசத்தை தயாரித்து அவற்றை தட்டிற்கு அருகே வைக்க வேண்டும். பின் இந்த பொருட்கள் அனைத்தும் கண்ணாடியில் தெரியும்படி கண்ணாடியை எதிரே வைக்க வேண்டும். இவை அனைத்தையும் புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவு துவங்குவதற்கு முன்னரே தயார் செய்துவிட்டு தான் தூங்க செல்ல வேண்டும். புத்தாண்டு அன்று வீட்டின் மூத்த பெண் அதிகாலையில் எழுந்ததும் முதலில் அந்த கண்ணாடி வழியே அனைத்தையும் பார்க்க வேண்டும். பின் குளித்துவிட்டு வந்து வீட்டில் உள்ளோர் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்து இவற்றை காண்பிக்க வேண்டும். வீட்டில் உள்ள அனைவரும் இதை பார்த்த பின் ஒரு பிரசாதத்தை செய்து கடவுளுக்கு படைத்து ஆர்த்தி காண்பித்து பூஜையை முடிக்க வேண்டும். இந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ள அனைவரும் உட்கொள்ள வேண்டும்.
மேலும் தமிழ் புத்தாண்டு அன்று அறுசுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவை சமைத்து படையலிட வேண்டும். இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு ஆகிய 6 சுவைகளும் இருக்கும் உணவுகளை சமைப்பது சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது இல்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது விசேஷம். அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை அறிவுறுத்தவே இவ்வாறு அறுசுவை உணவினை புத்தாண்டின் தொடக்கத்தில் படைக்கப்படுகிறது. சித்திரை மாதம் முதல் நாள் கை விசேடம், கை நீட்டம் என்று ஒரு வழக்கம் பின்பற்றப்படுகிறது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பணம் தருவது இப்படி சொல்லப்படுகிறது. அதற்கென்று ஒரு நேரம் பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் தாத்தா, அப்பா என்று வீட்டு பெரியவர்களின் காலில் அனைவரும் விழுந்து ஆசி பெற்று அவர் தரும் பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். இதனால் ஆண்டு முழுவதும் பண வரவுடன் பல நன்மைகளும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. இப்படி பெரியவர்கள் கொடுக்கும் பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த சித்திரை பிறப்பு வரை கூட சிலர் வைத்திருப்பர். சித்திரை புத்தாண்டு அன்று நமது குலதெய்வ வழிபாடு நன்மை பயக்கும். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் நம் குடும்பம் வாழையடி வாழையாய் தழைக்கும். நம் இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்தாலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கினால்தான் சகல சௌபாக்கியங்களும் நம்மை தேடி வரும். வாழ்க்கை செழிப்புடன் அமையும். புது வருட தினத்தில் தான தர்மங்கள் செய்வது வழக்கம். ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் புதிய விசிறிகளை தானம் செய்ய வேண்டும். குடைதானம், செருப்பு தானம், விசிறி தானம் ஆகியவற்றை செய்யலாம். நீர்மோர் பந்தல் அமைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவைகளை செய்வதன் மூலம் தோஷங்கள் நீங்கும். இவ்வாறு நாம் வழிபடுவதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு ஆண்டு முழுவதும் கிடைக்கும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லோருக்கும் இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்தால் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.